ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு சின்ன வீடியோ இல்லை, இது மிகப்பெரிய ஒரு வீடியோ. நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணிடுவீங்க பாதியோட, எப்படி வந்து ஒரு 2 செகண்ட்ஸ் பார்த்து ஸ்கிப் பண்ணிடுவீங்க. ஆனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங் படிக்க போகிறப்போ ஏமாறாமல் எடுக்கிறது எப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பணங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. நம்ம எதெல்லாம் அடமானம் வச்சு, எதெல்லாம் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி ரெடி பண்ணி நம்ம வந்து எப்படி கட்டுறோங்கிறது நமக்கு தான் தெரியும். ஸோ அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். என்ன அப்படின்னா, Scholarship scam. இந்த ஸ்காலர்ஷிப்பில் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஸ்கேமுங்கிறத விட நல்லா தெரிஞ்சுக்கோங்க, காலேஜ் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் பண்ணுறது ஹை கட் ஆஃப் 180க்கு மேலே இருந்தால் ஃபுல் ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி லோ கட் ஆஃப் மாணவர்களையும் எய்ம் பண்ணுவாங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த டயர் 3 டயர் 4 காலேஜ் டயர் 2வுமே எய்ம் பண்ணுறாங்க. என்ன எய்ம் பண்ணுறாங்கன்னா அந்த லோ கட் ஆஃப் மாணவர்களை எய்ம் பண்ணுறாங்க. என்னென்னா அதே மாதிரி டயர் 1 காலேஜ் 180க்கு மேலே எய்ம் பண்ணுறாங்க. என்னென்னா 180க்கு மேலே ஃபுல் ஃப்ரீ. இதுவே டயர் 3 டயர் 4 காலேஜில் டே தம்பி நீங்கள் எப்படி கவுன்சிலிங் போனால் கிடைக்காது கிடைக்காது அப்படிங்கிறது சிஎஸ்சி தான் வேணும்னு சொல்லுவான். அவனுக்கு கண்டிப்பாக கிடைக்காது, ஏதோ கீழே இருக்க காலேஜ் கிடைக்கும். ஆனால் அதுவே ஒரு கீழே இருக்க காலேஜ், இப்போ கூப்பிட்றதே ஒரு சுமாரான காலேஜுன்னு தெரியாமல் போய் சேர்ந்துருவோம். புரியுதுங்களா? ஸோ எந்த டயரு, என்ன மாதிரி காலேஜ், என்ன ரேங்கிங்கு, என்ன வச்சுருக்காங்க, என்ன சாதிச்சிருக்காங்க, என்ன குவாலிட்டி இருக்குது, அதெல்லாம் தெரியாமலே போய் சேர்ந்துருவாங்க. ஸோ ஃபீஸ் குறவாத இருக்கும், டொனேஷன் வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் 180க்கு மேலே இருக்கிறவங்க ஃபுல் ஃப்ரீ ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு மிகப்பெரிய விஷயம்னா ஃபுல் ஃப்ரீ தான். இப்போது நிறைய காலேஜஸ் வாங்குறாங்க, அந்த காலேஜ் பேர்லாம் சொல்ல வரும்ல, ஃபுல் ஃப்ரீ தான். ஃபுல் ஃப்ரீக்கு நீ போகிற, சூப்பராக நீ ஃபஸ்ட் இயர் படிக்கிற, ஏதோ ஒரு அரியர் வச்சுட்டிங்கன்னா செகண்ட் இயரில் கண்டிப்பாக ஃபீஸ் வாங்குவோம். இந்த ப்ராப்ளம் நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அரியர் வச்சா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்காது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த ஒரு இது வந்து அவங்க மனசில் வச்சுருப்பாங்க. பட் ஆனால் அவங்கக்கிட்ட நீங்கள் பேசணும். அதாவது நீங்கள் ஒரு காலேஜ் ஃபுல் ஃப்ரீன்னு சொல்லிவிட்டு அணுகும்போது அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து பேசணும். என்ன பேசணும்னா, காலேஜ் வந்து ஃபுல் ஃப்ரீங்கிறீங்க, எனக்கு ஷூரிட்டி கொடுங்க, 4 வருஷத்தில் நான் எந்த அரியர் வச்சா கூட எனக்கு வந்து ஃபீஸ் வாங்கக்கூடாது அப்படின்னு ஷூரிட்டி கேளுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, அவங்க வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க, நான் வந்து ஃபுல் ஃப்ரீ, நீங்கள் கேட்ட கோர்ஸு நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்றாங்க. ஆனால் ரெண்டாவது இயர்லேயோ இல்லை ஃபஸ்ட் இயர்லேயோ ஏதோ அரியர் வச்சுட்டா அடுத்த வருஷம் ஃபீஸில் கை வச்சிட்றாங்க. கண்டிப்பாக ஃபீஸ் கட்டணுங்கிறாங்க. நீங்களும் தவிர்க்க முடியாதனால கட்டி தான் ஆகணும். ஒரு சில கல்லூரியில் அப்படி தான் இருக்குது, நீங்கள் போய் கேட்டு பாருங்கள். இது வந்து டோட்டலாக ஏமாற்றும் ஒரு முறையை தான் நான் சொல்லுவேன். அதுக்கு அவன் டேரெக்டாக கவுன்சிலிங் போயிட்டு போகிறான். எனக்கு புரியல, 180க்கு மேலே இருந்தால் எதுக்கு நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ரீன்னு சொல்லி ஸ்காலர்ஷிப்பில் போகிறீங்க? பணம் போனாலும் பரவாயில்ல, எஜுகேஷன் லோன் போட்டு கவுன்சிலிங் மூலயமா போய் எஜுகேஷன் லோன் போட்டு படிங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நல்லா கேட்டுக்கோங்க, நீங்கள் டேரெக்டாக போய் ஜாயின் ஆகுறீங்களா, அதுக்கு எஜுகேஷன் லோன் கிடைக்கிறது கஷ்டம். ஒரு வேளை ஸ்காலர்ஷிப் தரலை, ஃபீஸ் கட்டுன்னு திடீர்னு சொல்லிட்டானா பணத்துக்கு எங்கே போவீங்க?
பணக்காரனா பரவாயில்ல, மிடில் கிளாஸ் லோ கிளாஸ் எல்லாம் எங்கே போவாங்க? ஸோ அதனால் தயவு செய்து அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஃபுல் ஃப்ரீ சேர்றது பிரச்சனை இல்லை ஃபஸ்ட் இயரில். ஆனால் நீங்கள் பிற்காலத்தில் உங்களுடைய நிலைமை என்னன்னு தெரியாமல் நீங்கள் ஒரு ஏதோ ஒரு சப்ஜெக்ட் அரியர் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு வேணால் ஜாயின் பண்ணுங்கள். பட் நல்ல காலேஜான்னு பாருங்கள். அது வர்த்தா 180க்கு அது ஓகேவா? ஏன்னா 180க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எடுத்தவங்க வெயிட் ஃபார் கவுன்சிலிங் தான் சொல்லுவேன். கவுன்சிலிங்க்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ரவுண்டு ஒன்லேயே அருமையான ஒரு 25 to 30 காலேஜஸ்லேயே உங்களுக்கு கரெக்டாக கிடச்சிரும். அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ சாய்ஸ் ஃபில்லிங்லாம் வச்சிங்கன்னா ஒரு 20 to 25 choices வச்சாலே உங்களுக்கு சீட்டு கிடச்சிரும். நல்ல ஒரு காலேஜில் சீட் கிடைக்கும். அதை புரியாமல் நீங்கள் அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு ஓ பக்கத்து வீட்டில் போய் சேர்ந்துட்டான் அங்கே போய் சேர்ந்துட்டான்னு சொல்லி நீங்களுமே ஸ்காலர்ஷிப்பில் போய் சேரணும்னு விருப்பப்படுறீங்க. சரி, பணம் கட்ட முடியாதனால ஃபுல் ஃப்ரீன்னு சொல்கிறாங்க, போய் சேர்றீங்க. பட் அது இருக்கிற பின்னாடி இருக்க விஷயம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா திடீர்னு ஃபீஸ் கட்ட சொல்ல உங்களுக்கு இது கிடைக்காது, எஜுகேஷன் லோன் கிடைக்காது. மேனேஜரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, கவர்மெண்ட் கோட்டாவும் இல்லைங்கிறீங்க, டேரெக்டாக போய் சேர்ந்துங்கிறீங்க அப்படிம்பாங்க. ஸோ மார்க் வச்சு மேபி கொடுக்கலாம், ஆனால் தரமாட்டேன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் இருக்குது. ஸோ தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை பண்ணுங்கள். அதே மாதிரி தான் லோ கட் ஆஃப் மாணவர்கள், நீங்கள் 130 140 கீழே இருந்தாலே காலேஜுகள் கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. கூப்பிடும்போது எதுக்கு வாங்க டொனேஷன் இல்லாமல் உங்களுக்கு பண்ணித்தரோம் அப்படிங்கிறீங்க. கூப்பிட்ற காலேஜெல்லாம் டயர் 3 டயர் 4 டயர் 5 தான் இருப்பாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா காலேஜெல்லாம் பெருசு பெருசாக தான் இருக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவங்க கேபிட்டேஷன் டொனேஷன் வாங்காமலே ஒரு 1.5 லட்சம் 1.35 லட்சம் போட்டு உங்களுக்கு சீட்டு புக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் எனக்கு புரியல, நீங்கள் ஒரு middle class lower middle class அந்த மாதிரி இருக்கும்போது 4 வருஷத்துக்கு ஒரு பட்ஜெட் போடுங்க. நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு 6 to 7 lakhs ஆகும். நீங்கள் கணக்கு போடுங்க. ஒரு வருஷத்துக்கு ஃபஸ்ட்டு வருஷம் நீங்கள் ஏதாவது விற்று நீங்கள் வந்து படிக்க வைக்கிறேன்னு வச்சுக்கலாம். ரெண்டாவது வருஷம் எப்படி படிப்பீங்க? அதுக்கு எஜுகேஷன் லோன் போகணும்னு நினைப்பீங்க. டேரெக்டாக போய் சேர்ந்தால் எஜுகேஷன் லோன் கிடையாது. இன்னும் ஒரு சிலது இருக்குது, எஜுகேஷன் லோன் கிடையாதுங்கிறார் இவர், அதனால் நான் கவுன்சிலிங் மூலிமா உங்கள் காலேஜ் எடுத்துக்கிறேன்னு சொல்லி காலேஜுக்கு ஒரு 10,000 20,000 advance கொடுத்து வச்சுருவாங்க. அந்த காலேஜ் ஐடி பாஸ்வேர்டு வாங்கி வச்சுருவாங்க. எதுக்காக? அந்த காலேஜே போட்டுருவாங்க. என்ன போட்டுருவாங்க? இப்போது ஏதோ ஒரு காலேஜ்னால் அந்த காலேஜில் சிஎஸ்சி, அதே காலேஜில் ட்ரிபிள் இ, அதே காலேஜில் இசிஇ, அதே காலேஜில் மெக்கானிக்கல் அப்படின்னு போட்டுருவாங்க. ஒரு வேளை உன் கட் ஆஃபுக்கு நீ எதுக்கு பணம் கட்ட போன? நீ வந்து கேட்ட கோர்ஸ் கிடைக்கும் தான் பணம் கட்ட போனேன், இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. திடீர்னு மெக்கானிக்கல் கிடச்சதுன்னா அது எடுத்து தான் ஆகணும்னு கட்டாயப்படுத்திடுவாங்க. உங்கள் கட் ஆஃப்க்கு அது கிடைக்கல, மெக்கானிக்கல் கிடச்சதே பெரிய விஷயம்னு தான் சொல்லுவாங்க. நல்லா கேளுங்க, உறுதி கொடுப்பாங்க. நாங்கள் கவுன்சிலிங்கை எடுத்து தரோம் தான் சொல்லுவாங்க. இந்த கோர்ஸை எடுத்து தரோம்னு கரெக்டாக சொல்ல மாட்டாங்க. நீங்கள் கரெக்டாக போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சாரி, கரெக்டாக போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரிதல் இருக்கும். ஸோ அதனால் டேரெக்டாக போய் ஜாயின் ஆகிறது ஆபத்துங்கிறது வந்து ஒரு விஷயம் இருந்தாலும் பணம் இருந்தால் போய் சேர்ந்துக்கோ. ஏன்னா ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் நாலாவது வருஷம் உங்கள்கிட்ட வீட்டில் பணம் இருந்தால் போய் சேர்ந்துக்கோ. எஜுகேஷன் லோன் ஒரு பார்ட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். கவுன்சிலிங் மூலிமா 10,000 20,000 advance கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலிங் மூலிமா உங்கள் காலேஜே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐடி பாஸ் உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதோட பெரிய முட்டாள்தனம் எதுவும் இல்லை. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு கோர்ஸ் கொடுத்துருவாங்க. பயோடெக்னாலஜி கொடுத்தா ஒத்துக்குவீங்களா? அந்த மாதிரிலாம் கிடச்சிருக்கு ஒருத்தருக்கு.
ஸோ அதனால் தயவு செய்து அது புரிதலை புரிஞ்சுக்கிட்டு நீங்களாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி நீங்களாக கவுன்சிலிங் அப்ளிகேஷன் போட்டு பண்ணுங்கள். லோ கட் ஆஃபாக இருந்தாலும் நல்ல ஒரு டீசெண்டான காலேஜில் மெக்கானிக்கல், சிவில், மெக்கட்ரானிக்ஸ் போன்ற கோர்ஸ், ட்ரிபிள் போன்ற கோர்ஸ் படித்து படிங்க, தப்பே கிடையாது. நீங்கள் ஏதோ ஒரு காலேஜில் 130 எடுத்து எனக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போக விருப்பம் இல்லை, நான் கவுன்சிலிங் மூலிமா வரேன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் 10,000 ரூபா advance கட்டி நீங்கள் கவுன்சிலிங் போடுறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதே காலேஜில் நல்லா கேட்டுக்கோ, நீ போகிற காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்குமா அப்படின்னு ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் எடுத்து பாரு, கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பே கம்மி. ஏன்னா ஒரு 130 140 கீழே வரும்போது கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் முடிஞ்சு போயிடும் மேலே இருக்க காலேஜில். அப்போது கடைசியாக இருக்கிற ட்ரிபிள் மெக்கானிக்கல் இருக்கும், ட்ரிபிள் கிடச்சா கிடைக்கும், மெக்கானிக்கல் சிவில் ஏதாவது கிடைக்கும், கிடச்சா அதுதான் எடுத்தாகணும் நீ. அவங்களும் சொல்லிட்டு போயிடுவாங்க, தம்பி இதான்ப்பா கிடச்சிருக்கு, நாங்கள் என்ன பண்ணுறது, கம்ப்யூட்டரைஸ்டு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அங்கே போய் சண்டை போட்டுருந்தீங்கன்னா காரியமாகாது. ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை இன்னொன்று சொல்லுவாங்க, கவுன்சிலிங் மூலிமா கிடைக்கலன்னா பரவாயில்ல, கவுன்சிலிங்கில் வேறு ஏதாவது கிடைச்சாலும் பரவாயில்ல, நாங்கள் இந்த கோர்ஸ் பிளாக் பண்ணிட்டோம்ல, அதனால் அந்த சீட்டு பிளாக் பண்ணிட்டனால நீங்கள் ஃபர்தராக வந்து டேரெக்டாக ஜாயின் ஆகிக்கலாம்னு சொல்லுவாங்க. இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் தான் கவுன்சிலிங் மூலமாக போகல, டேரெக்டாக தானே போயிருக்கீங்க, இதுக்கும் எஜுகேஷன் லோன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா எஜுகேஷன் லோன் ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்கும். சில மேனேஜர்கள் தராங்க, சில பேங்க்கில் வந்து தராங்க, தரமாட்டாங்கன்னு சொல்ல, மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு தரணும். ஆனால் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு உறுதியாக சில மேனேஜர்கள் தரது கிடையாது. இது ஒரு ஃபேக்டர் இருக்குது. ஏன்னா நீயே மார்க் கம்மி, மார்க் அதிகமாக இருந்தால் பரவாயில்ல, நீயே மார்க் கம்மி, டோட்டல்லையும் கம்மி, கட் ஆஃபும் கம்மி, எப்படி நீ வந்து பாஸ் ஆகி கட்ட போகிறாங்கிற ஒரே வார்த்தையை அங்கே எழுப்புவாங்க மேனேஜர்ஸ். ஸோ இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. கரெக்டாக டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணுறது கரெக்டானு பாருங்கள். அண்ட் 180க்கு மேலே எடுத்தவங்க எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் போய் ஜாயின் ஆகுறேன்னு தெரியல, நீங்களே சாய்ஸ் ஃபில்லிங் போட்டு நல்ல காலேஜ் எடுக்கலாம். 195 எடுத்தவங்கலாம் ஏதோ ஒரு காலேஜில் போய் சேர்றான். ஆக்சுவலாக நீங்கள் சேர்றதும் சேராதும் உங்கள் விருப்பம் இல்லைன்னு சொல்ல, அவங்களுக்கு நீ கேட்ட காலேஜில் உன் விருப்பப்பட்ட காலேஜில் விருப்பப்பட்ட கோர்ஸ் கிடைக்குதா, அதுவும் கேபிட்டேஷன் டொனேஷன் இல்லையா, போய் சேரு, தப்பே கிடையாது சொல்கிறேன் நிறைய கல்லூரிகள். ஆனால் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த மாதிரி கல்லூரிகள் இருக்கான்னு கேட்டால் இருக்குது, அதில் போய் சேர்றது தப்பு இல்லை. பட் ஆனால் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, எதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். ஃபுல் ஃப்ரீ சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு யோசிங்க, 4 பேர்த்திட்ட விசாரிங்க, அங்கேயே அந்த காலேஜில் பசங்கிட்ட விசாரிங்க, அவங்கக்கிட்ட கேளுங்க, மேடம் அடுத்த வருஷம் நீங்கள் ஃபீஸ் வாங்குவீங்களா நான் ஃபெயில் ஆகிட்டா அப்படின்னு கேளுங்க. அடுத்த வருஷம் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு வருஷம் மட்டும் ஃப்ரீ பண்ணி தந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, அந்த மாதிரியும் இருக்காங்க. ஸோ இது வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், பட் சொல்ல வச்சுட்டாங்க. நிறைய பேர் டவுட்டு கேட்டாங்க, சொல்ல வச்சிட்டேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்குது. அண்ட் கீழே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இன்ஜினியரிங் படிக்கணும்னு எல்லாத்துக்கும் ஒரு கனவு இருக்குது, பணம் இல்லவே இல்லை, அந்த பணத்தை கஷ்டப்பட்டு தான் கொண்டு போய் கட்டுறோம். அது கொஞ்சம் பார்த்து கட்டுங்க, பார்த்து யோசித்து பண்ணுங்க. எல்லாமே பணம் பணம் தான், பணம் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, கரியரும் சேர்ந்து போயிடும். நல்லா யோசித்து பண்ணுங்கள் எல்லாமே. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து பயப்படுத்தலை, நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் போட்டாங்கன்னா ஏராளமான காலேஜஸ், நல்ல காலேஜஸ் இருக்குது, தைரியமாக நிற்கலாம். Thank you.